Seventh standard first டேர்மில் science அலகு மூன்று நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் இந்த பாடத்தில் இருக்கிற வினா விடைகள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
கீழ்காணும் சேர்மங்களின் வேதியியல் வாய்ப்பாட்டையும் அதில் அடங்கியுள்ள தனிமங்களின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. கேள்வி ஒன்றில் கீழ்காணும் சேர்மங்களின் வேதியியல் வாய்ப்பாட்டையும் கேள்வி ஒன்றில் கீழ்காணும் சேர்மங்களின் வேதியியல் வாய்ப்பாட்டையும் அதில் அடங்கியுள்ள தனிமங்களின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்கல்ல. என்னெல்லாம் தனிமங்கள் இருக்குது அப்படின்னா sodium chloride, potassium hydroxide, carbon dioxide, calcium oxide, sulphur dioxide. இதில் சேர்மங்களில் சோடியம் குளோரைடு அதோட வேதியியல் வாய்ப்பாடு என்ஏசிஐ. சோடியம் தனிமங்களுடைய பேர் வந்து சோடியம் குளோரின். ரெண்டு, கீழ்கண்ட மூலக்கூறுகளை தனிமங்கள் மற்றும் சேர்மங்களின் மூலக்கூறுகளாக வகைப்படுத்துவோன்னு கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து தனிமம், ரெண்டாவது வர்றது சேர்மம், தேர்டு தனிமம், ஃபோர்த்து சேர்மம். அடுத்து கேள்வி மூன்று, ஒரு சேர்மத்தின் வேதியியல் வாய்ப்பாடு என்றால் என்ன, இதன் முக்கியத்துவம் என்ன? இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஆறில் இருக்குது. வேதியியல் வாய்ப்பாடு என்பது ஒரு தனிமம் அல்லது சேர்மத்தினை குறிக்கக்கூடிய குறியீட்டு முறையாகும். இது ஒரு மூலக்கூறில் உள்ள தனிமங்களின் மற்றும் ஒவ்வொரு தனிமத்தின் அணுக்களின் எண்ணிக்கை போன்ற தகவல்களை வழங்குகிறது. இது வரைக்கும் கேள்வி மூணுக்கான பதில். அடுத்து கேள்வி நான்கு, கீழ்கண்டவற்றை தக்க உதாரணத்துடன் வரைக. வரையறுன்னு கேட்டிருக்காங்க. தனிமம், சேர்மம், உலோகம், அலோகம், உலோக போலிகள். இது வந்து பேஜ் நம்பர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ ஒவ்வொன்றத்தையும் பார்த்துடலாம். தனிமம், இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ரெண்டில் தனிமம் இருக்குல்ல, அதோட தலைப்பில் பருப்பொருளின் எளிமையான வடிவம் தனிமம் என அழைக்கப்படுகிறது. இதுக்கான உதாரணம் சோடியம் மற்றும் குளோரின். சாதாரண உப்பு சோடியம் மற்றும் குளோரின். இது வந்து கேள்வி தனிமங்களுக்கான பதில் நாலுல ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது வந்து சேர்மம். இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி நான்கில் இருக்குது.
சேர்மங்களில் அந்த தலைப்பு இருக்கு இல்லையா, இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட தனிமங்களுடைய அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் வேதி பிணைப்பில் மூலம் இணைந்து கிடைக்கும் தூய பொருள் தான் சேர்மம் அப்படிங்கிறது. இதுக்கான உதாரணம் நீர், உப்பு. உலோகம், இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ரெண்டில் இருக்குது. நாலு உலோகங்களுக்கான பதில் பார்த்துடலாம். தகடாக அல்லது பல்வேறு வடிவங்களில் மாற்றப்படத்தக்க வகையில் அமைந்துள்ள பொருட்களே உலோகங்கள் என அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி நாலுக்கான பதில். இது நாலில் அலோகங்களுக்கான பதில். உலோக போலிகள், இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது. உலோக போலிகள் இருக்குல்ல, இதில் உலோகங்கள் மற்றும் அலோகங்களின் பண்புகளை வெளிப்படுத்தும் தனிமங்கள் உலோகப் போலிகள் எனப்படுகிறது. இதுக்கான உதாரணம் சிலிக்கான், ஆர்கானிக், ஆன்டிமனி மற்றும் போரான் ஆகியவை உலோகப் போலிகளுக்கு எடுத்துக்காட்டு. இது வரைக்கும் உலோகப் போலிகள் ஆன்சர். நாலாவது கொஸ்டின் முடியுது. அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின் பார்த்துடலாம். கீழ்காணும் தனிமங்களின் குறியீடுகளை எழுதி அவற்றை திண்மம், திரவம் மற்றும் வாயு அடிப்படையில் வகைப்படுத்துவோம். அலுமினியம், கார்பன், குளோரின், பாதரசம், ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். இதுக்கான பதிலை பார்த்துடலாம். ஃபிஃப்த்து, கீழ்காணும் தனிமங்களின் பெயர்களை எழுதி அவற்றை திண்மம், திரவம் மற்றும் வாயு அடிப்படையில் வகைப்படுத்தும் கேட்டிருக்காங்கல்ல. அலுமினியம், கார்பன், குளோரின், பாதரசம், ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம். இதை வந்து திண்மம் அலுமினிய கார்பன், திரவம் பாதரசம், வாயு குளோரின், ஹைட்ரஜன், ஹீலியம். அடுத்து சிக்ஸ்த்து கேள்வி ஆறு, கீழ்காணும் தனிமங்களை உலோகம், அலோகம் மற்றும் உலோக போலிகள் என வகைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சோடியம், பிஸ்மத், வெள்ளி, நைட்ரஜன், சிலிக்கான், கார்பன், குளோரின், இரும்பு மற்றும் தாமிரம். இதில் உலோகம், உலோகம்ல என்னெல்லாம் வரும்? சோடியம், வெள்ளி, இரும்பு, தாமிரம் வந்துடும். அலோகம்ல என்ன வரும்? நைட்ரஜன், கார்பன், குளோரின் வந்துடும். உலோக போலிகளில் பிஸ்மத், சிலிக்கான் வந்துடும். மேலே இருக்கிற அந்த சோடியம், பிஸ்மத், வெள்ளி, நைட்ரஜன், சிலிக்கான், கார்பன், குளோரின், இரும்பு மற்றும் தாமிரம் உலோகமாக அலோகமாக உலோக போலிகளான பிரித்து கொடுத்துருக்காங்க. கேள்வி ஏழு, கீழ்கண்டவற்றை தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் என வகைப்படுத்துகன்னு கேட்டிருக்காங்க. என்னெல்லாம் வகைப்படுத்தணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது தண்ணீர், சாதாரண உப்பு, சர்க்கரை, கார்பன் டை ஆக்சைடு, அயோடின் மற்றும் அலுமினியம். தனிமங்கள் சேர்மங்களில் தனிமங்கள் என்ன வரும்? அயோடின், அலுமினியம் வரும். சேர்மங்களில் தண்ணீர், சாதாரண உப்பு, சர்க்கரை, கார்பன் டை ஆக்சைடு வரும். இது வந்து கேள்வி ஏழுக்கான பதில்.
அவருடைய வேதியியல் குறியீடு எஸ் எயிட். கேள்வி பத்து, மூலக்கூறு வரையறு. இதுக்கான பதில் பக்கம் முப்பதில் இருக்குது. மூலக்கூறு தலைப்பு இருக்குல்ல, ஒரு அணுவானது மற்றொரு அணு அல்லது அணுக்களுடன் இணைந்து உருவாக்க கூட்டுப்பொருள் மூலக்கூறு என அழைக்கப்படுகிறது. இது வரைக்கும் கேள்வி பத்துக்கான பதில். கேள்வி பதினொன்று, சேர்மங்கள் என்றால் என்ன? இரண்டு உதாரணங்கள் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி நான்கில் இருக்குது. சேர்மங்கள் தலைப்பு இருக்குல்ல, இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட தனிமங்களின் அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் வேதிப்பிணைப்பின் மூலம் இணைந்து கிடைக்கும் தூய பொருள் சேர்மம் ஆகும். இது வரைக்கும் ப கேள்வி பதினொன்றுக்கான பதில். உதாரணம் சாதாரண உப்பு, நீர். கேள்வி பன்னிரெண்டு, லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்ட தனிமங்களின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். அடுத்து கேள்வி பதினான்கு, கந்தக அமிலத்தின். கேள்வி பதிமூன்று, ஒரு தனிமத்தின் அணுக்கட்டு எண் என்றால் என்ன? இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஆறில். அணுக்கட்டு எண் தலைப்பு இருக்குல்ல, இதில் வேதியியலில் அணுக்கட்டு எண் என்பது ஒரு தனிமம், சேர்மம் அல்லது ஒரு பொருளின் அடங்கியுள்ள ஒட்டுமொத்த அணுக்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது இருக்குல்ல. இது வரைக்கும் கேள்வி பதிமூன்றுக்கான பதில். கேள்வி பதினான்கு, கந்தக அமிலத்தின் ஹெச் டூ எஸ் ஃபோர் அணுக்கட்டு எண்ணை கணக்கிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் மு பக்கம் முப்பத்தி ஆறில் இருக்குது. கந்தக அமிலத்தின் ஹெச் டூ எஸ் ஃபோர் இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களும் ஒரு சல்ஃபர் அணுவும் நான்கு ஆக்சிஜன் அணுக்களும் உள்ளன. ஆகவே கந்தக அமிலத்தினுடைய அணுக்கட்டு எண் seven two plus one plus four ஆகும். இது வரைக்கும் கேள்வி பதினான்குக்கான பதில். இதோட குறுகிய விடையலி முடியுது. பதினான்கு கேள்வி பதில்கள் குறுகிய விடையலில்.
செவன்த் ரோமன், கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியத்தை சரியான வடிவத்தில் எழுதவும் கொடுத்துருக்காங்க. ஒன்று, தனிமங்கள் ஒன்று அல்லது அதற்கு மேம்பட்ட அணுக்களை கொண்டவை. சேர் உன்னுடைய வீடு மற்றும் பள்ளியில் நீ பயன்படுத்தக்கூடிய உலோகம், அலோகம் மற்றும் உலோக போலிகளை பட்டியலிடுவோம், அவற்றின் பண்புகளை ஒப்பிடுவோம்னு கேட்டிருக்காங்க. வீட்டில் பயன்படுத்தக்கூடியவை காலம் போட்டுட்டு பள்ளியில் பயன்படுத்தக்கூடியவை தனி காலம் போட்டுறணும். வீட்டில் என்னெல்லாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா உலோகம் அலுமினியம், பள்ளியில் இரும்பு. அதே மாதிரி வீட்டில் பயன்படுத்தக்கூடியது அலோகம் அயோடின், பள்ளியில் பயன்படுத்தக்கூடியது குளோரின். வீட்டில் பயன்படுத்தக்கூடியது கடைசியாக பார்க்கும்பொழுது உலோக போலி ஆன்டிமனி சிலிக்கான். இதில் உலோகம் அதோடைய பண்புகள் எப்படி இருக்கும்னு பார்க்கும்பொழுது கடினமானவை, பளபளப்பானவை, மின்சாரத்தை கடத்தும், வெப்பத்தை கடத்தும். இதனுடைய பண்புகள் அலோகம் அயோடின் குளோரினுடைய பண்புகள் பார்க்கும்பொழுது மிருதுவானது, பளபளப்ப பளபளப்பற்றவை, மின்சாரத்தை கடத்தாது, வெப்பத்தை கடத்தாது. அடுத்து உலோகப்போலி ஆன்டிமனி சிலிக்கான் இதோடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது பளபளப்பானவை, சிலிக்கான் பகுதியளவு மின்சாரத்தை கடத்தும். இது வந்து கேள்வி ஒன்றுக்கான பதில் ஒரு உயர் சிந்தனை வினாக்கள்ல. இது கேள்வி ரெண்டு, ஆகாஷ் பகல் நேரங்களில் அவனுடைய வீட்டில் நுழைவு வாயிலில் உள்ள உலோகத் தாழ்பாலை திறக்க சிரமமாக உள்ளது என்பதை கவனித்தார். ஆனால் அதே தாழ்பாலை இரவு நேரங்களில் திறக்க எளிமையாக உள்ளது என்பதையும் கவனித்தார். தாழ்பாலும் நுழைவு வாயிலும் பகல் நேரத்தில் வெயிலில் இருப்பதை ஆகாஷ் உற்று நோக்கினார். இதுக்கான பதில் வந்து ஆள வழங்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஒரு கருதுகோளை உருவாக்குன்னு கொடுத்துருக்காங்க. கருதுகோள் வந்து வெப்பத்தின் காரணமாக பருப்பொருள் விரிவடைகிறது, ஆனால் பருப்பொருளின் நிறைவில் மாற்றமில்லை, ஒரே மாதிரி தான் இருக்குது. அந்த வெயில் வரும்போது மட்டும் மாறுது. அடுத்து சுருக்கமாக நீங்கள் கூறும் கருதுகோளை சோதித்து பாருங்கள். இரவு நேரங்களில் குறைவான வெப்பநிலை பருப்பொருள் விரிவடையாது, பகல் நேரங்களில் அதிக வெப்பநிலையில் பருப்பொருள் விரிவடைகிறதுனால தாழ்பாலை திறக்க சிரமமாக உள்ளது. தேர்டு, வெப்பப்படுத்தும் பொழுது துகள்களின் இயக்கம் மற்றும் அமைப்பின் எவ்வாறு மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை விவரிக்கவும் கேட்டிருக்காங்க. இதில் பாயிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கு. திண்மத்தை வெப்பப்படுத்தும் பொழுது அதன் துகள்கள் ஆற்றலை பெற்று தீவிரமாக அதிர்வுறுகிறது. இதனால் துகள்கள் ஒன்றையொன்று சற்று பிரிந்து செல்கிறது.
சிக்ஸ்த் ரோமன் விரிவான விடையளி. கேள்வி ஒன்று, உலோகங்கள் மற்றும் அலோகங்களை வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது. இந்த அட்டவணை இருக்குல்ல, அட்டவணை முப்பத்தி மூணு மூணு புள்ளி மூணில் உலோகங்கள் அலோகங்கள் வேறுபாடுகள் இருக்குல்ல, இந்த இது உலோகங்கள் தனியாக அலோகங்கள் தனியாக பிரிச்சுட்டு உலோகங்கள் பளபளப்பானவை, இவை பளபளப்பான மேற்பரப்பை கொண்டது. அலோகங்கள் பளபளப்பு தன்மையற்றது, இவை பளபளப்பற்ற மேற்பரப்பை பெற்றுள்ளன. ரெண்டாவது பாயிண்ட்டு, இவை பொதுவாக கடினமானது உலோகங்கள், அலோகங்கள் இவை பொதுவாக மென்மையானது. மூணாவது பாயிண்ட்டு, உலோகங்களை வளைக்க முடியும், அவற்றை தகடாக அடிக்கலாம், கம்பியாகவும் நீட்டலாம். அலோகங்களில் மூணாவது பாயிண்ட்டு, அலோகங்களை வளைக்க முடியாது, தகடாக அடிக்க முடியாது, கம்பியாகவும் நீட்ட முடியாது. அடுத்து ஃபோர்த்து பாயிண்ட்டு, பெரும்பாலான உலோகங்கள் மின்சாரத்தை நன்கு கடத்தக்கூடியது. அலோகங்களில் மின்சாரத்தை அரிதிற் கடத்தும் தன்மையுடையது. அடுத்த பாயிண்ட்டு, உலோகங்கள் வெப்பத்தை நன்கு கடத்தக்கூடியது, அலோகங்கள் இவை வெப்பத்தை அரிதிற் கடத்தக்கூடியது. அடுத்து உலோகங்களில் உலோகங்களை தட்டும் பொழுது ஒலி எழுப்புகின்றன, ஆகையால் இவை மணிகள் செய்ய பயன்படுகின்றன. அலோகங்களில் அலோகங்கள் தட்டப்படும் பொழுது ஒலி எழுப்பும் தன்மையற்றது. இது வரைக்கும் கேள்வி ஒன்றுக்கான விரிவான விடையளியில் ஆன்சர். விரிவான விடையளியில் கேள்வி ரெண்டு, சேர்மங்களின் பண்புகளை விவரிக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஐந்தில் இருக்குது. சேர்மங்களின் பண்புகள் தலைப்பு இருக்குல்ல, இதிலிருந்து தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இணைவதாலேயே சேர்மங்கள் உருவாகிறது. அடுத்த பாயிண்ட், ஒரு சேர்மத்தின் பண்புகள் அதனை உருவாக்கிய தனிமங்களின் பண்புகளிலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது. அடுத்த பாயிண்ட்டு, சேர்மங்களை இயற்பியல் முறையில் பிரிக்க இயலாது, ஏனெனில் இவை வேதி பிணைப்பினால் இணைக்கப்பட்டுள்ள வெவ்வேறு தனிமங்களை கொண்டுள்ளன. சோடியம் குளோரைடு வடிகட்டுதல் போன்ற இயற்பியல் முறையால் பிரிக்க இயலாது. அடுத்த பாயிண்ட்டு, சேர்மங்களை வேதியியல் முறையில் மட்டுமே அவற்றின் கூறுகளாக பிரிக்க முடியும். இது வரைக்கும் விரிவான விடையலில் கேள்வி ரெண்டுக்கான பதில். அடுத்து கேள்வி மூன்று, தனிமங்களின் குறியீடுகளை எழுதக்கூடிய பல்வேறு வழிமுறைகளை விவரி, பொருத்தமான உதாரணம் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது. இதிலிருந்து நோட் பண்ணிக்கோங்க. கடைசி பேராகிராஃப், முப்பத்தி மூணாவது பக்கத்தில் கடைசி பேராகிராஃபு.
பெரும்பாலான தனிமங்களின் குறியீடுகள் அவற்றின் ஆங்கில பெயரின் முதல் எழுத்து கொண்டு குறிக்கப்படுகின்றன. உதாரணமாக ஆக்சிஜனின் குறியீடு ஜீரோ எனவும் ஓ எனவும் ஹைட்ரஜன் குறியீடு ஹெச் எனவும் குறிக்கப்படுகிறது. இது வரைக்கும் எழுதிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்து எழுதிக்கோங்க.
அதோடு சேர்த்து இதுவும் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட்டு, ஒன்றுக்கு மேம்பட்ட தனிமங்கள் ஒரே எழுத்தில் ஆரம்பிக்கும் பொழுது அத்தனிமத்தின் முதல் இரண்டு எழுத்துக்களை குறியீடாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செகண்ட் பாயிண்ட்டு, அவ்வாறு எழுதும் பொழுது முதல் எழுத்தை பெரிய எழுத்திலும் இரண்டாவது எழுத்தை சிறிய எழுத்திலும் எழுத வேண்டும். எடுத்துக்காட்டு, ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் என்ற இரண்டு தனிமங்களின் முதல் எழுத்தும் எச்சில் தொடங்குவதால் ஹைட்ரஜனை எச் எனவும்.
கேள்வி நான்கு, தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் வேறுபடுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஐந்தில் இருக்குது. இங்கே பிக் கொஸ்டின்ஸில் தனிமங்கள் மற்றும் சேர்மங்கள் கூடிய வேறுபாடுகள் இருக்கு இல்லையா, இது வந்து நான்காவது விரிவான விடையளிக்கான பதில். தனிமங்கள் சேர்மங்கள் அட்டவணை போட்டுட்டு, தனிமங்களே ஒரு பருப்பொருள் எளிமையான பொருளாகும். சேர்மங்களில் இரண்டு அல்லது அதற்கு மேம்பட்ட தனிமங்கள் இணைவதன் மூலம் உருவாகும் ஒரு வேதியியல் பொருள் சேர்மம். அடுத்து தனிமங்கள் இணைந்து சேர்மங்களை உருவாக்குகின்றன. சேர்மங்களை தனிமங்களாக பிரிக்க இயலாதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து தனிமங்களின் அடிப்படை துகள்கள் அணுக்களாகும். சேர்மங்களின் அடிப்படை துகள்கள் மூலக்கூறுகள் ஆகும். இது வரைக்கும் விரிவான விடையளியில் கேள்வி நாலுக்கான பதில்.
கேள்வி ஐந்து, சேர்மங்களின் பண்புகளில் ஏதேனும் ஐந்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி ஐந்தில் இருக்குது. சேர்மங்களின் பண்புகள் இருக்குல்ல, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். தனிமங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் இணைவதாலேயே சேர்மங்கள் உருவாகின்றன. ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு சேர்மத்தின் பண்புகள் அதனை உருவாக்கிய தனிமங்களின் பண்புகளிலிருந்து முற்றிலும் மாறுபடுகிறது. மூன்றாவது பாயிண்ட்டு, சேர்மங்களை இயற்பியல் முறையில் பிரிக்க
விரிவான விடையளியில் கேள்வி ஆறு, உலோகம் மற்றும் அலோகத்தின் பண்புகளை ஒப்பிட்டு ஒவ்வொன்றிற்கும் மூன்று உதாரணங்கள் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது. இது முதல் கேள்விக்கான அட்டவணை இருக்குல்ல, உலோகங்கள் அலோகங்கள் வேறுபாடுகள் இருக்குல்ல, அதுதான் கேள்வி ஆறாவது விரிவான விடையளிக்கும் பதில்.
அடுத்து கேள்வி ஏழு, உலோகப் போலிகளின் பண்புகளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் முப்பத்தி மூணில் இருக்குது. உலோகப் போலிகள் இருக்குல்ல, இதிலேருந்து நோட் பண்ணிக்கோங்க. உலோகப் போலிகள் மற்றும் அலோகங்களின் பண்புகளை வெளிப்படுத்தும் தனிமங்களின் உலோகப் போலிகள் எனப்படுகிறது. உதாரணம் சிலிக்கான், ஆர்சனிக், ஆன்டிமனி மற்றும் போரான் ஆகியவை உலோகப் போலிகளுக்கு எடுத்துக்காட்டு.